வரம் தரும் வாராகி தாயே போற்றி. ஆடி அமாவாசையில் காலை எழுந்ததும் வாசலில் இதை சும்மா தூவி விடுங்கள். இந்த அமாவாசை நாள் ரொம்ப ரொம்ப விசேஷமான நாள். இந்த நாளில் உங்கள் வீட்டிற்கு நிலைவாசலில் இந்த பரிகாரத்தை செய்யுங்கள். காலை எழுந்தவுடன் உங்கள் நிலைவாசலில் இதை தூவி விடுங்கள். நிலைவாசலில்தான் குலதெய்வம் இருக்கும் என்பது ஐதீகம். அப்படிப்பட்ட நிலைவாசலில் இந்த ஆடி அமாவாசையில் இதை செய்வது சிறப்பு. உங்களால் எதுவுமே செய்ய முடியவில்லை என்றாலும், அமாவாசையில் தர்ப்பணம் கூட என்னால் செய்ய முடியவில்லை, படையல் போட முடியவில்லை என்றாலும் பரவாயில்லை, இதை மட்டும் செய்தாலே போதும். எளிமையான பரிகாரம்தான். நிலைவாசலிலும் சரி, கோலமிடும் இடத்திலும் சரி, இல்லது உங்கள் வீட்டு துளசி மாடம் இருந்தாலும் சரி, அப்படி எதுவுமே எங்கள் வீட்டில் இல்லை அப்படின்னா உங்கள் வீட்டு பக்கத்தில் ஏதாச்சும் ஒரு மரம், வேப்ப மரம், நெல்லி மரம், அரச மரம், அப்படி இல்லை என்றால் கோவிலில் பக்கத்தில் ஏதாச்சும் ஒரு கோவில் இருந்துச்சுன்னா அங்கே விநாயகருக்குல அரச மரம் இருக்கும்ல, அங்கே கூட இந்த பரிகாரத்தை நீங்கள் செய்யலாம். ஃபஸ்ட்டு உங்கள் வீட்டு நிலைவாசலில் செய்துவிட்டு அதற்கப்புறம் தான் சொன்ன இடத்தில் ஏதாச்சும் ஒரு இடத்துல இந்த பரிகாரத்தை செய்யுங்க. ரொம்ப சுலபமான பரிகாரம். அதாவது ஒரு கைப்பிடி அளவு பச்சரிசி எடுத்துக்கோங்க, கைப்பிடி அளவு வெல்லத்தையும் எடுத்துக்கோங்க. இதை ரெண்டையும் மிக்சியில் போட்டு அரைங்க. அதை நல்லா தூளாக்குன பிறகு அதை ரெண்டையும் கலந்து, சப்போஸ் உங்களால் வெல்லம் உங்கள் வீட்டில் இல்லைன்னா நாட்டு சக்கரை, கருப்பட்டி, அப்படி இல்லைன்னா சீனியை கூட அந்த பச்சரிசி மாவில் கலந்து ரெண்டையும் நல்லா கலந்து உங்கள் வீட்டு நிலைவாசலில் போடுங்க. அதுக்கப்புறம் ஏதாச்சும் ஒரு மரம், அப்படி இல்லைன்னா கோயிலில் ஏதாச்சும் ஒரு இடத்துல இந்த பரிகாரத்தை செய்யுங்க. இப்படி செய்வதனால உங்கள் முன்னோர்களின் சாபம் இருந்தாலும் சரியாயிடும். பச்சரிசியில் இனிப்பு கலந்து இருப்பது எறும்புக்கு ரொம்ப பிடிக்கும். அதை எறும்பு ரொம்ப விரும்பியும் சாப்பிடும். அமாவாசை அன்று இதை செய்வது ரொம்ப நல்லது. உங்கள் எல்லாத்துக்கும் தோணும், அமாவாசையில் பசுமாட்டிற்கு உணவளிக்க வேண்டும் என்பது. அதை விட எறும்புக்கு உணவளித்தால் பித்திருக்கள் தோஷம் நீங்கும். நமக்கு யாராச்சும் ஒருத்தவங்க சாபம் விட்டுருந்தாலோ, நீலாம் எப்படி இருக்குன்னு நான் பார்க்குறேன் அப்படி சின்ன சின்ன வார்த்தையில் நம்மளை பேசியிருந்தாலும் அந்த சாப பிரச்சனைகளும் தீரும். ஆடி அமாவாசை அன்று எழுந்தவுடன் நான் சொன்ன பரிகாரத்தை செய்யுங்கள். பித்ருக்களின் ஆசீர்வாதத்தை பெறுங்கள். இது போன்ற பல தகவல்களையும் இது போன்ற நிறைய பரிகாரங்களையும் தெரிந்து கொள்ள உங்கள் Story Studio லக்ஷ்மியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.